சீர்காழி அருகே பழையார் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகு ஒன்று தீ விபத்தில் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த பழையார் மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் கோவிந்தன். இவர் தனக்கு சொந்தமான விசைப்படகு மூலம் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலை வழக்கம் போல் படகை பழையார் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். படகிற்கு பாதுகாப்பாக காட்டூர் பகுதியை சேர்ந்த கலியபெருமாள் என்பவர் இருந்துள்ளார். இந்நிலையில் படகில் திடீரென பற்றிய தீ கடற்காற்று காரணமாக மளமளவென பரவி எரிய தொடங்கியது. அப்போது படகில் சமைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த எரிவாயு உருளை வெடித்ததில் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனை அறிந்த கிராம மக்கள் தீ மற்ற படகுகளுக்கு பரவுவதை தடுக்க எரிந்து கொண்டிருந்த படகை தனியாக இழுத்துச் சென்று தனிமைப்படுத்தினர். மேலும் படகில் சிக்கியிருந்த கலியபெருமாளை காப்பாற்றி கரை சேர்த்தனர். தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் நீண்ட நேரமாக போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான படகு முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. காயமடைந்த கலியபெருமாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இது குறித்து புதுப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.